தற்போது மறைந்த Nagaland ஆளுநர் திரு இல.கணேசன் உடலுக்கு இராணுவ மரியாதை வழங்கப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். மறைந்த Nagaland ஆளுநர் திரு இல.கணேசன் உடலுக்கு இராணுவ மரியாதையுடன் அஞ்சலி செலுத்தப்பட்டு வரக்கூடிய நிகழ்வு குறித்தான அண்மை தகவல். சென்னை பெசன்ட் நகர் மின் மயானத்தில் மறைந்த Nagaland ஆளுநர் திரு இல.கணேசன் உடலுக்கு இராணுவ மரியாதையுடன் கூடிய அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. இன்று மாலை மூத்த தலைவர் திரு இல.கணேசன் உடல் தகனம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இராணுவ மரியாதையுடன் அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தப்பட வருகிறது. இந்த இறுதிச் சடங்கில் Nagaland முதல்வர் நைஃபியோ ரியோ மற்றும் மாநில அரசு அதிகாரிகள் பலர் பங்கேற்றிருக்கிறார்கள். மறைந்த மூத்த தலைவர் திரு இல.கணேசன் உடலுக்கு இராணுவ மரியாதையுடன் இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டு வர நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். 3 சுற்றுகளாக 42 குண்டுகள் முழங்க இல.கணேசன் உடலுக்கு இராணுவ மரியாதை செலுத்தப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். மறைந்த Nagaland ஆளுநர் இல.கணேசன் உடலுக்கு இராணுவ மரியாதையுடன் இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. 3 சுற்றுகளாக 42 குண்டுகள் முழங்க இல.கணேசன் உடலுக்கு இராணுவ மரியாதையானது செலுத்தப்பட உள்ளது. இல.கணேசனின் இறுதிச் சடங்கில் Nagaland முதல்வர் நைஃபியோ உட்பட பல அரசு அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி. தற்போது பெசன்ட் நகர் மயானத்தில் இல.கணேசன் அவர்களுடைய உடலுக்கு செலுத்தப்பட்டு வரக்கூடிய இராணுவ மரியாதை மற்றும் இறுதி அஞ்சலி குறித்தான கூடுதல் விவரங்கள்.
Nagaland இன் ஆளுநராக இருந்த இல.கணேசன் அவர்கள் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். குறிப்பாக நேற்று முதலாகவே அவரது மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்கள், வந்து மரியாதை செலுத்தி வருகிறார்கள். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில் இன்று காலை டி நகரில் இருக்கக்கூடிய மைதானத்தில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக அவரது உடல் என்பது வைக்கப்பட்டிருந்த நிலையில் 3:30 மணி அளவிற்காக அங்கிருந்து ராணுவ மரியாதையுடன் சந்தன சேனையில் எடுக்கப்பட்டு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு தற்போது பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய மின் மயானத்திற்கு அவரது உடல் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 42 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் அவரது உடல் என்பது எரியூட்டப்பட இருக்கிறது. அதற்கான பணிகள் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த பெசன்ட் நகர் மின் மயானத்திற்கு தற்போது தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், CP Radhakrishnan, தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், அது மட்டுமல்லாமல் பாஜகவின் பல மூத்த தலைவர்கள், அது மட்டும் Nagaland மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வர் மற்றும் தலைமைச் செயலாளர் ஆகியோர் தற்போது இறுதி சடங்கு நடைபெறக்கூடிய அந்த பெசன்ட் நகர் மின் மயானத்திற்கு நேரடியாக வருகை தந்திருக்கிறார்கள். முப்படை அதிகாரிகளும் தோளில் சுமந்தபடி இல.கணேசன் அவர்களது உடலை எடுத்து வந்து தற்போது அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தற்போது ஒவ்வொரு படை வீரர்களும் அஞ்சலி செலுத்துவதற்காக மலரஞ்சலி வைத்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். முப்படையைச் சேர்ந்த அதிகாரிகளும் ஒவ்வொரு படை வீரர்களும் தற்போது தங்களது மரியாதையை தற்போது இல.கணேசன் அவர்களுக்கு செலுத்தி வருகிறார்கள். இந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் அதே போன்று தமிழக ஆளுநர் RN Ravi ஆகியோரும் தொடர்ச்சியாக மலர் வைத்து இறுதி அஞ்சலி என்பதனை செய்ய இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து இந்து முறைப்படி அவரது உடல் என்பது எரியூட்டப்பட இருக்கிறது. அதற்கான சம்பிரதாயங்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இல.கணேசன் அவர்கள் Nagaland இன் ஆளுநராக செயல்பட்டது மட்டுமல்லாமல் தமிழகத்தின் கடந்த காலங்களில் பாஜக வளருவதற்கான மிக முக்கிய தலைவராக இருந்திருக்கிறார். குறிப்பாக பாஜகவின் மூத்த தலைவராக செயல்பட்டிருக்கிறார். தொடர்ந்து தனது இளமை பருவத்திலிருந்தே பொது வாழ்விற்கு தனது வாழ்க்கையை அர்ப்பணித்ததன் காரணமாக தொடர்ந்து பொது உடைமைவாதியாக செயல்பட்டிருக்கிறார். எனவே இவரது மறைவு என்பது பெரும் பேரிழப்பாக இருப்பதாக ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரங்கல் தெரிவித்திருந்தார்கள். இதனை தொடர்ச்சியாக அமித்ஷா மற்றும் பாஜகவின் மூத்த தலைவர்களும் தொடர்ச்சியாக அவருக்கு இரங்கல் தெரிவித்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இன்று காலை முதலாகவே Nagaland இன் முதல்வர் உள்ளிட்ட பலரும் நேரில் வருகை தந்து அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் அவரது இறுதிச் சடங்கு என்பது தற்போது பெசன்ட் நகர் மின் மயானத்தில் நடைபெற்று வருகிறது. நடைபெற்று வரக்கூடிய இந்த இறுதிச் சடங்கிற்கும் Nagaland இன் முதல்வர், செயலாளர், அது மட்டுமல்லாமல் தமிழக ஆளுநர் RN Ravi மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் என தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களும் தற்போது மின்மயானத்திற்கு நேரடியாக வருகை தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் Nagaland இன் ஆளுநராக செயல்பட்டு பதவியில் இருக்கும்போது இறந்ததன் காரணமாக தற்போது அவருக்கு இராணுவ மரியாதை என்பது கொடுக்கப்பட இருக்கிறது.
முப்படைகளைச் சேர்ந்த அதிகாரிகளும் தற்போது இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு அதிகாரிகளும் தற்போது ராணுவ அணிவகுப்பில் வந்து அவரது உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். தொடர்ச்சியாக இதனை தொடர்ந்து ராணுவ மரியாதையுடன் 42 குண்டுகள், குறிப்பாக 42 குண்டுகள் முழங்க 3 முறை என பிரித்து 3 முறையாக வானை பார்த்து முழக்கமிட்டு அந்த குண்டுகளை சுற்றி அவருக்கு இறுதி அஞ்சலி என்பது செய்யப்பட இருக்கிறது. அதற்கான பணிகள் என்பதும் தற்போது நடைபெற்று வருகிறது. சூர்யா.
ஜெயலானி, திரு இல.கணேசன் அவர்கள் தமிழகத்தினுடைய மூத்த தலைவரும் கூட. பெரும்பாலான தலைவர்கள் போற்றப்படக்கூடிய நமது புரட்சித் தலைவி அம்மா அவர்களோடு மிகவும் நட்பு பாராட்டப்பட்டவர். திரு இல.கணேசன் அவர்கள் கடந்து வந்த பாதை குறித்தான கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக திரு இல.கணேசன் அவர்கள் தமிழக பாஜகவின் மிக மூத்த தலைவராக அரசியல் களத்தில் பல ஆண்டுகள் பயணித்தவர்கள். நேற்றைய தினம் இவரது மறைவு தெரிந்த உடனாகவே அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் உடனடியாக இரங்கல் தெரிவித்திருந்தார்கள். தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் இந்த இரங்கல் அறிக்கை என்பதனையும் வெளியிட்டிருந்தார்கள். தொடர்ச்சியாக புரட்சித் தலைவி அம்மாவுடன் மிகவும் நெருங்கி பழகக்கூடியவராக இல.கணேசன் அவர்கள் திகழ்ந்து வந்தார்கள். தற்போது இந்த பொது வாழ்க்கையில் அவரது மறைவு என்பது மிகப்பெரிய பேரிழப்பாக பார்க்கப்படுவதாகவே அரசியல் தலைவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக அரசியலில் பணியாற்றியவர் கடந்த சில ஆண்டுகளாகவே மணிப்பூர் மற்றும் Nagaland இன் ஆளுநராகவும் பணியாற்றி தனது வாழ்நாள் முழுவதுமே ஒட்டுமொத்தமாக இந்தியா மக்களுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணிப்போடு செய்து வந்தார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக வயது மூப்பு காரணமாக அவர் உடலில் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் காரணமாக சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று இரவு முதலாகவே ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் நேரிலும் அறிக்கைகள் வாயிலாகவும் இரங்கல் தெரிவித்து வரக்கூடிய நிலையிலும் நேற்று முதல் நபராக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தங்களது இரங்கல் பதிவினையும் வெளிப்படுத்தியிருந்தார். தொடர்ச்சியாக இவரது இழப்பு என்பது ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்திற்கு மட்டுமல்லாமல் இந்தியா மக்களுக்குமே பேரிழப்பாக பார்க்கப்படுவதாக அனைவரது கருத்தாக பார்க்கப்படுகிறது. எனவே இப்படிப்பட்ட பெரும் தலைவரின் இறுதி அஞ்சலி என்பது தற்போது பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய மின் மயானத்தில் இராணுவ அணிவகுப்புடன் இராணுவ மரியாதையுடன் அவரது இறுதி அஞ்சலி என்பது நடைபெற்று வருகிறது. சூர்யா.
ஜெயலானி, மறைந்த மூத்த தலைவர் திரு இல.கணேசன் அவருடைய உடல் இன்று காலை டி நகரில் இருக்கக்கூடிய நடேசன் மைதானத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. எந்தெந்த கட்சித் தலைவர்கள் எல்லாம் வருகை தந்தார்கள், இறுதி மரியாதை செலுத்தினார்கள், இது பற்றின விவரங்கள்.
நிச்சயமாக மறைந்த இல.கணேசன் அவர்கள் தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு பரிச்சயமானவர். பொது வாழ்க்கையில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தனது பணியை செயல்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் அவரது இழப்பு என்பது சொல்லனா துயரத்தில் ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று இரவு முதலாகவே அவரது இறப்பு செய்தி கேட்டதன் உடனடியாக பாஜகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், முன்னாள் தலைவர்கள், அதே போன்று தற்போது இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் ஆகியோர் உடனடியாக அவரது இல்லத்தில் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். குறிப்பாக நேற்று இரவு பாஜகவில் இருக்கக்கூடிய பல மூத்த தலைவர்கள், குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பலர் வருகை தந்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்களும் பலரும் இல.கணேசன் அவர்களுடன் அரசியல் களத்தில் இணக்கமாக பயணித்த காரணத்தினால் அவர்களிலும் பலர் நேரடியாக வருகை தந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய காட்சிகள் என்பது பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று காலை முதலாகவே டி நகரில் இருக்கக்கூடிய ஒரு மைதானத்தில் அவரது இறுதி அஞ்சலிக்கான, அதாவது மக்கள் பார்ப்பதற்கான அந்த ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டு அவரது உடல் என்பது அங்கு வைக்கப்பட்டது. காலை முதலாகவே ஏராளமான பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் என பலரும் வருகை தந்து அங்கு அஞ்சலி செலுத்தினார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மத்திய இணையமைச்சர் எல்முருகன், அதே போன்று பாஜகவின் பல மூத்த தலைவர்கள், அதே போன்று CP Radhakrishnan, ஆளுநர் RN Ravi ஆகியோரும் அந்த திடலில் வைக்கப்பட்டிருந்த போது அங்கு நேரில் வருகை தந்து அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் அங்கிருந்து அவருக்கு இராணுவ மரியாதையுடனான இராணுவ அதிகாரிகள், முப்படைகளைச் சேர்ந்த இராணுவ அதிகாரிகளும் தங்களது தோள்களில் அவரது உடலை சுமந்தபடி அங்கிருந்து எடுத்து வந்து வாகனத்தில் ஏற்றி அங்கிருந்து ஊர்வலமாக அவரது உடல் என்பது பெசன்ட் நகர் மின்மயானத்திற்கு கொண்டு வரப்பட்டது. தற்போது இங்கு கொண்டு வரப்பட்ட இல.கணேசன் அவர்களின் உடல் என்பது இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு இறுதிக்கட்ட பணிகள் என்பது, இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கான பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. அவரது குடும்ப உறுப்பினர்கள், அதே போன்று அவருடன் பொது வாழ்க்கையில் பயணித்த தோழர்கள், அதே போன்று தமிழகத்தின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர்கள், தமிழகத்தின் ஆளுநர் RN Ravi என பலரும் தற்போது நேரில் வருகை தந்து அவருக்கான இறுதி அஞ்சலிக்கான அந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நாம் நேரடியாக பார்க்கக்கூடிய காட்சிகள் நமக்கு நேரடியாக உணர்த்தும். ஒவ்வொரு படைகளையும் சேர்ந்த அதிகாரிகளும், குறிப்பாக இந்த இடம் முழுவதுமே இராணுவ அதிகாரிகளால் சூழப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளாக பார்க்கப்படுகிறது. இராணுவ அதிகாரிகள் ஒவ்வொருவருமே தங்களது மரியாதையை செலுத்தி வருகிறார்கள். குறிப்பாக இறுதி அஞ்சலி செலுத்தும் விதமாக ஒவ்வொருவரும் அவரது உடலுக்கு அருகில் சென்று மரியாதை செலுத்துவது மட்டுமல்லாமல் அவருக்கு மலர் வளையம் வைத்து தற்போது இறுதி அஞ்சலி என்பது செய்யப்பட்டு வருகிறது. இதற்கு பின்னர் இதனை தொடர்ந்து அடுத்தபடியாக இராணுவ அதிகாரிகளுடைய அந்த குண்டுகள் முழங்க 42 குண்டுகள் முழங்க அவரது இறுதி அஞ்சலி என்பது இந்த பெசன்ட் நகர் மின் மயானத்தில் இந்து முறைப்படி செய்வதற்கான பணிகள் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சூர்யா.
ஜெயலானி, தற்போது பெசன்ட் நகர் மின்மயானத்தில் வைக்கப்பட்டுள்ள மூத்த தலைவர் திரு இல.கணேசன் அவருடைய உடலுக்கு இறுதி மரியாதையுடன் கூடிய இராணுவ மரியாதை நடைபெற்று வருகிறது. அந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய தலைவர்களுடைய பங்கேற்பு குறித்த விவரங்கள், தற்போது நடைபெற்று வரக்கூடிய இராணுவ மரியாதை குறித்தான கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது மணிப்பூர் மற்றும் Nagaland இன் ஆளுநராக செயல்பட்டு வந்தவர் இல.கணேசன் அவர்கள். பொது வாழ்க்கையில் பல ஆண்டுகள் பயணித்த அவருக்கு மத்திய அரசு ஆளுநர் பதவி என்பதை வழங்கியதிலிருந்து தொடர்ச்சியாக ஆளுநர் பொறுப்பேற்றது முதலாக மக்களுக்காக, மணிப்பூர் மற்றும் Nagaland மக்களுக்காக தொடர்ச்சியாக பணியாற்றி வந்தார். தனது வயது மூப்பின் காரணமாகவே கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போதும் கூட கடந்த 10 நாட்களாக தொடர்ந்து மீண்டும் வந்து பொதுமக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு போராடினாலும் கூட வயது மூப்பின் காரணமாக சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று மறைந்தார். அந்த செய்தி என்பது ஒட்டுமொத்தமாக இந்திய மக்களிடத்திலும் சோகத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக Nagaland மக்களிடத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனை வெளிப்படுத்தும் விதமாகவே Nagaland இன் முதல்வர் மற்றும் முதன்மை செயலாளர் ஆகியோர் நேரில் வருகை தந்து இன்று காலை முதலாகவே மரியாதை செலுத்துகிறார். குறிப்பாக திடலில் வைக்கப்பட்டிருந்த போது அங்கு சென்று நேரில் அஞ்சலி செலுத்தினார்கள். தற்போது பெசன்ட் நகர் மின்மயானத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பகுதிக்குமே அவர்கள் நேரில் வருகை தந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். அதே போல Nagaland இல் இருக்கக்கூடிய பல முக்கிய அமைச்சர்கள் ஆகியோரும் நேரில் வருகை தந்து அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ச்சியாக Nagaland இன் ஆளுநராகவும் பொது வாழ்க்கையில் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த இல.கணேசன் அவர்களுக்கு ராணுவ மரியாதை செய்யப்பட இருக்கிறது. குறிப்பாக பூத உடல் அங்கிருந்து கொண்டு வரப்பட்ட போதும் கூட முப்படை அதிகாரிகளும் ஒவ்வொருவரும் தங்களது தோளில் சுமந்தபடியே முழுவதுமாக அவரது உடலை எடுத்து வந்தார்கள். இந்த